அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் இந்த ஆண்டிற்கான ஆண்டு வருமான வரி படிவத்தை எவ்வாறு எளிதாக நம்முடைய EASY IT software மூலமாக மிக எளிதாக இரண்டே நிமிடத்தில் தயார் செய்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு நீங்கள் நம்மளுடைய EASY IT சாஃப்ட்வேரை நம்மளுடைய வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் செஞ்சுக்கோங்க. டவுன்லோட் செய்த பிறகு உங்களுடைய சிஸ்டத்தில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ஓப்பன் பண்ணும்போது பாஸ்வேர்ட் கேட்கும். அதில் ஒன் டூ த்ரீனா பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்தவுடன் உங்களுக்கு மேலே வந்து எனேபிள் எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஃபஸ்ட் டைம் கேட்கும். அதை கிளிக் செய்து எனேபிள் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான்கு சீட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் இன்புட்டு, அடுத்ததாக வந்து ஐடி ஃபார்ம், அடுத்ததாக ஃபார்ம் சிக்ஸ்டீன், அடுத்து ஃபார்ம் டுவெல் பிபி, இந்த நான்கு சீட்ஸ் இருக்கும். இது நான்கையுமே நம்ம வந்து இரண்டு நிமிடத்தில் தயார், அதாவது ஐடி ஃபார்ம் ரெண்டு பக்கம் இருக்கும், அடுத்ததாக form sixteen, form twelve B, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இரண்டே நிமிடத்தில் தயார் செய்து கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இன்புட் பீச்சை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் தான் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை என்டர் பண்ணணும். இதில் என்டர் செய்தால் போதுமானது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் அனைத்தும் இங்கே கேட்டிருப்பாங்க. Name, designation, school, head office, அதே போல் உங்களுடைய பிளேஸு, இனிஷியல், ஃபோன் நம்பர், அதே போல் டேட் ஆஃப் பர்த்து, மற்ற அனைத்து பர்சனல் டீட்டெயில்ஸும் இங்கே மேலே என்டர் பண்ணிக்கோங்க. அதில் டேக்ஸ் ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓல்டு நியூ ரெண்டுலேயுமே நம்ம எளிதாக கால்குலேட் பண்ணி பார்த்துக்க முடியும். அப்போ உதாரணத்துக்கு நியூ டேக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பே பேமெண்ட் டீட்டெயில்ஸில் நம்மளுடைய பேசிக் மார்ச்சில் வாங்கின பே பேசிக் பேவை ஃபஸ்ட்டு என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பர்சனல் பே இருந்ததுன்னா அதை என்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் எஸ்பிஎஃப், இங்கே வந்து சிலருக்கு எஸ்பிஎஃப் இருக்காது, இல்லைன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா டெலீட் ஆயிரும். இருக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் கிளிக் பண்ணி என்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் என்ஹெச்ஐஎஸ் என்ஹெச்ஐஎஸ் சில பேர் ஸ்பௌஸ் இருந்தாங்கன்னா பிடிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க இங்கே நோ அப்படிங்கிற கொடுத்துட்டிங்கன்னா போதுமானது. அதே போல் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்குரிய டிசபிலிட்டி கேண்டிடேட்டாக இருந்தால் அதுக்கான ஒரு டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு ச இது இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் நீங்கள் நாற்பதாயிரம் டு அறுபதாயிரம் வரை கழிச்சிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டொனேஷன்ஸ் எதுவும் கொடுத்தீங்கன்னா என்டர் பண்ணிக்கலாம். அதே போல் ஹவுசிங் லோன் பிரின்சிபல் இன்ட்ரெஸ்ட் ஆகியவற்றை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் அதர் அலவன்ஸ் ஏதாவது வாங்கினீங்கன்னா இங்கே அடுத்த களத்தில் என்டர் பண்ணிக்கோங்க. கன்வே அலவன்ஸு, அதே போல் கில் அலவன்ஸை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பொங்கல் கிஃப்ட்டில் பொங்கல் கிஃப்ட் வாங்குனீங்க அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆயிரம் ரூபாயா மூவாயிரமா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மெடிக்ளைம் பாலிசி ஏதாவது இருந்ததுன்னா அதற்கான அமௌண்ட்டை என்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுடைய பென்ஷன்ஸ் டைப்பில் சிபிஎஸ்ஸா அல்லது சிபிஎஃப்ஆ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்க்ரிமெண்ட் மந்தில் கிளிக் செய்து உங்களுடைய இன்க்ரிமெண்ட் மந்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்ட் பெய்டில் நீங்கள் மந்த்லி எவ்வளோ ரெண்ட் பெய்ட் பண்ணுறீங்களோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பேங்க்குடைய இன்ட்ரெஸ்ட் வேறு ஏதாவது மூலமாவது உங்களுக்கு எஃப்டி இன்ட்ரெஸ்ட் எதுவும் வருதுன்னா அந்த அமௌண்ட்டை இங்கே போடணும். அதே போல் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்கியிருந்தாலும் அதற்கான இன்ட்ரெஸ்ட்டையும் கழிச்சுக்கலாம். அதனுடைய அமௌண்ட்டை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. எஜுகேஷனல் லோன் வந்தாலும் அதற்கான இன்ட்ரெஸ்ட்டை இங்கே கழிச்சுக்கலாம். இப்போது இந்த டீட்டெயில்ஸ் அனைத்தையும் இங்கே சரியாக ஃபில் பண்ணாலே போதுமானது. அடுத்து ஃபில் பண்ண பிறகு இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஐடி ஃபார்மில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விவரங்களுமே உங்களுக்கு கால்குலேட் பண்ணி வந்திருக்கும். இங்கே இரண்டாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பேட்ரான் பர்டிகுலர்ஸ் அனைத்தும் இங்கே இருக்கும். இதில் சிபிஎஃப்பில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் அவங்க மட்டும் இங்கே வந்து அவங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை இங்கே இருக்கக்கூடிய களத்தில் என்டர் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளூ செல்ஸில் ஒவ்வொரு மாதமும் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை இதில் என்டர் பண்ணி நீங்கள் அப்படியே ட்ராப் டவுன் பண்ணாலே எல்லா களத்துக்கும் வந்துடும். ஸோ இதே போல் சிபிஎஸ்ஸாக இருக்கவங்க இங்கே என்டர் பண்ண தேவையில்லை, அதுவே கால்குலேட் ஆகி வந்துடும். அதே போல் I T income tax advance tax கட்டினீங்கன்னா எந்த மந்த்லேருந்து கட்டுறீங்களோ அதுக்குரிய அமௌண்ட்டை இங்கே என்டர் பண்ணுங்கள். அதுக்கான செஸ் வந்து இங்கே உங்களுக்கு அதுவே கால்குலேட் ஆயிரும். இவ்வாறாக நீங்கள் இதை மட்டும் என்டர் பண்ணால் போதுமானது. டிஏ அரியர் இங்கே அதுவே கால்குலேட் ஆகி வருது. சப்போஸ் உங்களுக்கு டிஏ அரியரில் மாற்றம் இருந்ததுன்னா அங்கே எடிட் பண்ணி மாற்றம் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொங்கல் கிஃப்ட்டு அங்கே டி இப்போ அங்கே என்டர் பண்ணனால இங்கே வந்துருச்சு. இதில் வேறு எதுவும் அரியர் வாங்கியிருந்தீங்கன்னா இங்கே அந்த அரியர் தொகையை மட்டும் போட்டு அதற்கான அமௌண்ட்டை இங்கே என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா இங்கே டோட்டலில் அதுவும் ஆட் ஆயிரும். ஸோ இவ்வாறாக உங்களுடைய சேலரி பர்டிகுலர்ஸை இங்கே கொடுத்துக்கலாம். அடுத்து எல்ஐசி போன்ற விவரங்களை என்டர் பண்ணோம்னா மேலே இருக்க களத்தில் இங்கே பாலிசி நம்பர், அவருடைய அமௌண்ட்டு, அது யாரோட இந்த செல்ஃபா அல்லது பவுஸா அந்த மாதிரி தான் இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். அதே போல் ஐசிஐசிஐ, எஸ்பிஐ லைஃபு, பிஎல்ஐ இது எல்லாமே இங்கே மேலே நீங்கள் கொடுத்துக்கலாம். டியூஷன் ஃபீஸை இந்த களத்தில் கொடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் என்டர் பண்ணக்கூடிய வகையில் இங்கே நம்ம வடிவமைச்சிருக்கோம். இது முடிஞ்ச உடனே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கால்குலேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகி டேக்ஸ் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இது வந்து நம்ம நியூ டேக்ஸில் செலக்ட் பண்ணி பார்த்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஓல்டு டேக்ஸில் ஓல்டு டேக்ஸில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணுன்னா இன்புட் பேஜில் போயிட்டு நியூ டேக்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அதில் கிளிக் பண்ணிங்கன்னா ஓல்டு டேக்ஸ் அப்படிங்கிறது காட்டும். அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஐடி ஃபார்மில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ஃபார்மேட்டில் கால்குலேட் ஆகி அதுவே உங்களுக்கு இங்கே காட்டும். ஸோ இதில் எது உங்களுக்கு பெனிஃபிட்டோ அதை பயன்படுத்திக்கோங்க. மேக்ஸிமம் இப்பொழுது புது டேக்ஸ் உடைய அந்த ஃபார்மேட்டை பயன்படுத்தி பண்ணுவது தான் பெனிஃபிட்டாக இருக்குது. அனைவருக்கும் அதுதான் பெனிஃபிட்டாக இருக்கும். சப்போஸ் ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு வந்து ஓல்டு டேக்ஸை பயன்படுத்தி பாருங்கள். இவ்வாறாக நீங்கள் இன்புட் செய்த பிறகு ஐடி ஃபார்ம் அப்படிங்கிற பேஜில் கண்ட்ரோல் பி கொடுத்த உடனே உங்களுக்கு பிரிண்ட் எடுக்கக்கூடிய பேஜஸ் வந்துடும். இதில் எளிதாக நீங்கள் வந்து இரண்டே பக்கங்களில் பிரிண்ட் எடுத்து தங்களுடைய அலுவலகங்களை ஒப்படைச்சிக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.